பிதாவாகிய தேவன் பெரும் மகிழ்வுடன் தாராளமாய் கொடுக்கும் மனப்பான்மையை விரும்புகிறார். உற்சாகமாய் கொடுக்கிறவனில் பிதா எப்படி இருக்காராம்? பிரியமா இருக்கார். அப்ப இங்க ஒரு கேள்வி சிலருக்கு வரும், அப்ப உற்சாகமா கொடுக்காட்டி பிதா அவங்க மேல பிரியமா இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த கேள்வி என்னைக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துடக்கூடாது. என்னன்னா, பிதா அப்ப என் மேல பிரியம் இல்லை, ஆகவே நான் ஏதாச்சும் பெர்ஃபார்ம் பண்ணணும். அஸ்திபாரமே என்னன்னா இதுல அசைவு இருக்கக்கூடாது. பிதா என் மேல அன்பா இருக்காரு, பிரியமா இருக்காரு. அதனால பிதா எல்லார் மேலும் அன்பா இருக்காரா? எல்லார் மேலும் பாசமா, நேசமா, பிரியமா எல்லார் மேலும் இருக்காரு. எல்லாருமே அவர் பிள்ளைகள் தான். அதுல ஒரு நாளும் உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. அப்ப இந்த இடத்துல சொல்லியிருக்கு, உதாரத்துவமாய் உற்சாகமானதாய் கொடுக்கிறவனில் அவர் எப்படி இருக்காரா? பிரியமா இருக்கு.